அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று விவசாயிகள் தினம். இவ்வுலகத்தில் உள்ள அத்தனை உயிர்களும் வேளாண்மை தொழில் செய்யும் விவசாயிகளால் தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. பிரம்மதேவர் படைத்த உயிர்களை உணவு கொடுத்து காக்கும் அற்புத பணியை செய்பவர்கள் நம் விவசாயிகள். தம் கைரேகைகள் அழியும் அளவு வெயிலிலும் மழையிலும் வேலை செய்து உணவெனும் அமுதம் கொடுத்து அனைவரின் ஆயுள் ரேகையை ஒளிர செய்பவர்கள். பச்சை வயல் கடலுக்குள் வேர்வை குளியலிட்டு தனது கவலைகளையும் கண்ணீர் துளிகளையும் உரமாக இட்டு அதிகார சுரண்டல் சிறைக்குள் அகப்படாமல் இயற்கை தாயின் திருமகனாக, மருத்துவ உலகின் மகுடமாக, பிரம்மாண்டமாக வீற்றிருப்பவர்கள் நம் விவசாயிகள். கதர் துண்டால் தம் கண்ணீர் வெப்பத்தை துடைத்துவிட்டு பிறர் கண்ணீர் துடைக்க அரும்பாடுபடும் உழைப்பாளிகள். அறுசுவை உணவு பயிர்களை பக்குவமாக காத்து பராமரித்து பல்லுயிர்களுக்கும் உணவிடும் நம் நாட்டின் நாயகர்கள். விவசாயிகளின் உழைப்பு, விடாமுயற்சி, தன்னம்பிக்கைதான் இச்சமுதாயத்தை பலப்படுத்தி நிமிர்ந்து நிற்க செய்கிறது. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வமாம். பசி வந்திட பத்தும் பறந்து போகுமாம். வைத்தியனுக்கு கொடுப்பதை வாணிபனுக்கு கொடு என்றார்கள். இன்றைய நவநாகரிக வாழ்க்கை முறையில் குனிந்து நிமிர்வதே பெரிய வேலையாகிவிட்டது. ஆனால் விவசாயிகளோ பசுமை பயிர்களை சீர்படுத்தி தானியங்களை மலரச் செய்வதற்கு பல மணி நேரங்கள் நிலத்தில் குனிந்தே வேலை செய்கிறார்கள். தனது முதுகெலும்பை குறுக்கி நாட்டின் முதுகெலும்பை நிமிரச் செய்கிறார்கள். இம்மண்ணின் செம்மல்களாம் எம் விவசாயிகளுக்கு விடுமுறை இல்லை, ஊக்கத்தொகை இல்லை, ஓய்வூதியம் இல்லை, வருங்கால வைப்பு நிதி இல்லை, மாதச் சம்பளம் இல்லை. எல்லோரும் உண்ண உழைக்கிறார்கள் விவசாயிகள். வயிற்றுக்குச் சோறிடும் விவசாய தெய்வங்களுக்கு விவசாயிகள் தின வாழ்த்துக்கள். நம் உயிர் எனும் வேருக்கு நீராக உள்ள விவசாயிகளை வாழ்த்துவோம், போற்றுவோம். வாழ்க பாரதம், வளர்க விவசாயம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி சுவாரஸ்யமான தகவல்கள், பசுமையான இடங்கள், அதை பற்றிய பதிவுகள், அழகான ரிசார்ட்ஸ், பூங்காக்கள், அருவிகள், அணைக்கட்டுகள், அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டதுக்காக தொடர்ந்து இணைந்திருங்கள் Tamil Nature three six ஜீரோவுடன். இதுவரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இது போன்ற தகவல்களை வந்து தொடர்ந்து நீங்கள் பெறுவதற்கு பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம தட்டிடுங்க. இந்த தகவல்கள் எல்லாம் கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும். உங்களுக்கு பிடிச்ச இந்த தகவல்களை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் கண்டிப்பா நீங்க ஷேர் பண்ணுங்க.